Uppiliappan Kovil. Uppiliappan Kovil இந்தியாவிலே தமிழ்நாடு மாநிலத்திலே தஞ்சாவூர் மாவட்டத்திலே அமைந்திருக்கிறது. வைணவ திவ்ய தேசங்கள் நூற்றி எட்டு திவ்ய தேசங்கள். அந்த திவ்ய தேசங்களிலே இந்த திருக்கோயிலுக்கு தென் திருப்பதி என்ற சிறப்பு பெயர் உண்டு. ஆழ்வார்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திரு விண்ணகர் uppiliappan, மூலவர் uppiliappan, உற்சவர் பொன்னப்பன். புண்ணிய பூமியாம் தமிழகத்திலே தஞ்சை மாவட்டத்திலே அமைந்திருக்கக்கூடிய அற்புதமான திருத்தலம் ஒப்பிலியப்பன் திருக்கோயில். அருள் நேரம் நிகழ்ச்சியிலே ஜெயா தொலைக்காட்சி இந்த ஒப்பிலியப்பன் திருக்கோயிலை அன்பர்களுக்கு படம் பிடித்து காட்டி இறைவனுடைய பெருங்கருணையை பக்தர்கள் அனைவரும் பெறுவதற்கு வழிவகை செய்கிறது. உப்பில்லா பண்டம் குப்பையிலே என்று சொல்வார்கள். மனிதர்கள் வந்து உணவு உண்கிறோம் என்று சொன்னால் அந்த உணவு சுவையாக இருப்பதற்கு உப்பு மிக முக்கியமான காரணமாக இருக்கிறது. ஆனால் மனித வடிவிலே வந்த இறைவனே உப்பில்லாத உணவை சாப்பிட விருப்பம் தெரிவித்த தலமாக இந்த தலம் இருக்கிறது. தென் திருப்பதி என்று அழைக்கப்படக்கூடிய அற்புதமான கஷேத்திரம். ஏறக்குறைய இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான கோயிலாக இந்த oppiliappan kovil இருக்கிறது. தாயாருடைய திருநாமம் பூமாதேவி. திரு uppiliappan kovil திரு நாகேஸ்வரத்திற்கு தெற்கே ஒரு கிலோமீட்டர் தொலைவிலே உள்ளது. இத்தலம் செண்பக வனம், ஆகாச நகரம், திருவிண்ணகர், மார்கண்டேய கஷேத்திரம், oppiliappan kovil, தென் திருப்பதி என்ற பெயர்களும் இத்தலத்திற்கு உண்டு.
நம்மாழ்வார் ஐந்து வடிவங்களிலே காட்சியளித்துள்ளார். அவை பொன்னப்பன், மணியப்பன், முத்தப்பன், என்னப்பன், திருவிண்ணகரப்பன். இந்த ஐந்து வடிவங்களில் நம்மாழ்வார்க்கு காட்சி தந்தார். இந்த கோயிலுடைய பிரதான இறைவனான திருமால் oppiliappan, திருவிண்ணகரப்பன் என்ற பெயர்களிலே அழைக்கப்படுகிறார். இந்த கோவிலுடைய தீர்த்தம் அகோத்திர புஷ்கரணி. ஆகாச நகரம் என்ற பெயரும் தலத்துக்கு உண்டு. ஒப்பிலியப்பனுக்கு என்ன சிறப்புன்னா, பக்தர்கள் நினைத்ததை நடத்தி வைப்பவர் oppiliappan. மனசுல ஒண்ணு விரும்புகிறோம், அதை நடத்தி வைக்கக்கூடிய தெய்வம் எது என்று தேடுகிறோம் இல்லையா? நமக்கு வரம் தரக்கூடிய அற்புதமான தெய்வம் oppiliappan. மார்கண்டேய முனிவருடைய தவத்தின் பயனால் பெருமாளும் பூமாதேவியும் இங்கு அவதரித்து நித்தியவாசம் செய்வதால் இதற்கு மார்கண்டேய கஷேத்திரம்னு பேர். திருத்தூழாய்க்காட்டில் பூமாதேவி இங்கு அவதரித்ததால் துளசிவனம் என்ற பெயரும் உண்டு. நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார், பொய்கையாழ்வார், பேயாழ்வார் ஆகியோரால் மங்களாசாசனம் செய்யப்பட்ட திருத்தலம் இந்த தலம். பெருமாள் எப்படி சேவை சாதிக்கிறார் என்று பார்த்தால், பெருமாள் கிழக்கு நோக்கி நின்ற கோலத்தில் எழுந்தருளியுள்ளார். நாச்சியாரோ வடக்கு நோக்கி அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறார். மார்கண்டேயர் எப்படி இருக்காரு பார்க்கணும். ஒரு அருமையான கோலம். மார்கண்டேயர் தெற்கு நோக்கி அமர்ந்து கன்னிகாதானம் செய்யும் கோலத்தில் காட்சி தருகிறார். உப்பில்லாத அப்பன் oppiliappan, அதுவே oppiliappan. இந்த ஆலயத்திலே எந்த ஒரு நெய்வேத்தியமும் உப்பு இல்லாமலேயே பெருமாளுக்கு செய்யப்படுகிறது. உப்பையோ அது கலந்த பொருளையோ கருடன் சன்னதிக்கு அப்புறம் ஒருவரும் கொண்டு செல்லக்கூடாது. அதனாலேயே இந்த பெருமாளுக்கு உப்பை விலக்கிய பெருமாள் என்ற ஒரு சிறப்பு பெயரும் உண்டு. தாயாருக்கு தனியாக சன்னதி இருக்கிறதா என்று பார்க்கிறோம். இந்த கோயிலிலே தனியாக சன்னதி கிடையாது. தாயார் பெருமாளுக்கு பக்கத்துல பூமி நாச்சியாராக மட்டும் இருக்கிறார்.
பூமி நாச்சியாரை பிரித்து பெருமாளை மட்டும் தனியாக ஆஸ்தானத்தை விட்டு எழுந்தருளும் வழக்கம் கிடையாது. ஒரு சமயம் மிருகண்டு முனிவருடைய மகனான மார்கண்டேயர் துளசி வனமான இத்தலத்திலே வசித்து வந்தார். அவருக்கு லட்சுமி தேவியை தனது மகளாகவும் நாராயணரை மருமகனாகவும் அடைய வேண்டும் என்று ஆவல் ஏற்பட்டது. லட்சுமி தேவி தனது மகளாக பிறக்க வேண்டும், நாராயணர் மாப்பிள்ளையா வரணும்னு ஒரு ஆசை. அதற்காக அவர் இந்த ஒரு திருத்துழாய் செடியில் அமர்ந்து கீழே அமர்ந்து கடும் தவம் செய்தார். பெருமாள் மனமகிழ்ந்தார். பெரிய பிராட்டியை நோக்கி, தேவி, நீ சென்று மார்கண்டேயருக்கு மகளாக இரு, தக்க நேரத்திலே நான் வந்து உன்னுடன் உறைவேன் என்றார். பெருமாளுடைய உத்தரவு. தாயாரும் கிளம்பி வந்தாள். சிறு குழந்தையாக அவதரித்தாள். துளசி வனத்தை அடைந்தார். மார்கண்டேயர் மனம் மகிழ்ந்து அந்த குழந்தையை எடுத்து வளர்த்து வந்தார். குழந்தை வளர்ந்து பருவ வயது அடைந்தது. அவருக்கு திருமணம் செய்து வைக்க ஒரு தகுந்த மணமகனை தேடினார். ஓ நாராயணர் நினைத்தார், ஓ மாப்பிள்ளை பார்க்கிறியா நீ, உன்னோடு நான் கொஞ்சம் விளையாட விரும்புகிறேன் அப்படின்னு நாராயணர் இவரோடு விளையாட ஆரம்பித்தார். வயோதிக வடிவம் பூண்டு பெருமாள் கந்தலான ஒரு ஆடையை உடுத்தி கொண்டு முனிவருடைய ஆசிரமத்தை அடைந்தார். அவரை வணங்கி வரவேற்ற முனிவர், தாங்கள் விரும்புவது யாது என்று கேட்டார். வாசல்ல பவதி பிக்ஷாந்தேகின்னு ஒருத்தர் வந்தாலும் கூப்பிட்டு பிக்ஷை இடணும், அது ஒரு தர்மம். சில இடங்கள்ல துர்வாசர் மாதிரி முனிவர் இருப்பார். சடார்னு கோபம் வரும் அவளுக்கு. இந்த முனிவர்களுடைய கோபம் குடும்பத்திற்கு ஆகாது, பரம்பரைக்கு ஆகாது. குணமென்னும் குன்றேறி நின்றார் வெகுழி எனின் கணமேயும் காத்தல் அரிது என்கிறார் வள்ளுவ பெருந்தகை. ஒரு மிகப்பெரிய தவம் இருந்த சாமியாராக இருக்கலாம், அவருடைய கோபத்திற்கு ஆளாகக்கூடாது. இறைவன் சில நேரம் சோதிப்பதற்காக நமக்கு துன்பங்களை தருவான். துன்பம் தர வேண்டும் என்பது இறைவனுடைய நோக்கம் அல்ல.
நம்மை புடம்போடுவதற்காக இறைவன் அப்படி ஒரு சோதனையை தருவான். நம்முடைய மனதிலே இருக்கக்கூடிய சில தவறுகளை போக்குவான், நாம் யாரென்று நமக்கு உணர்த்துவான். அந்த தாத்பரியம் தான் அதற்கு. முனிவரின் ஆசிரமத்தை அடைந்தார் நாராயணர். அவரை வணங்கி வரவேற்ற முனிவர், தாங்கள் விரும்புவது யாது என்று கேட்டார். நீங்க என்ன விரும்புகிறீர்கள், உங்களுக்கு நான் என்ன தரணும் அப்படின்னு கேட்டார். முதியவர் சொன்னார், நான் உயர்ந்த குடியில் பிறந்தவன், எனக்கு வயசாயிடுச்சு, தள்ளாம வந்துடுச்சு, மனைவி இல்லாதவனுக்கு இல்லறம் இல்லை, நான் இல்லறம் இல்லாமல் இருக்கிறேன், இல்லறம் இல்லை என்றால் நல்லறம் இல்லை என்று சொல்கிறார்கள். ஆகவே தங்கள் மகளை எனக்கு திருமணம் செய்து தர வேண்டும் என்று அந்த முதியவர் கேட்டார். எப்படி வந்திருக்கிறார்? தள்ளாமையால் வந்திருக்கிறார். இந்த நாராயணர் இப்பொழுது திருவிளையாடல் செய்து கொண்டிருக்கிறார் இந்த இடத்துல. இப்படி கேட்கிறார், உங்களுடைய மகளை எனக்கு மணமுடித்து தரணுங்கிறார். முனிவர் திடுக்கிட்டு போறார். ஆனால் மனசுல உறுதிபட சொல்கிறார், இதற்கு நான் உடன்பட மாட்டேன், நீங்களோ வயோதிகர், என்னுடைய மகளோ மிக இளையவள், ஆகவே நான் திருமணம் செய்வது தருவதற்கு உடன்பட மாட்டேன் என்று உறுதியோடு கூறிவிட்டார். கன்னியாதானம் செய்து தரணுமே அப்பா, கன்னியாதானம் செய்து தர அவர் தயாராக இல்லை. ஆனால் முதியவர் சொன்னார், தங்கள் மகளை திருமணம் செய்து தராவிட்டால் தங்கள் எதிரிலேயே உயிரை விடுவேன். முனிவர் பார்த்தார், இரடா பாவமாயிடுச்சு. ஒரு பக்கம் மகளை முதியவருக்கு திருமணம் செய்து கொடுப்பதற்கு மனம் ஒப்பவில்லை. முதியவர் சொல்கிறார், உங்கள் மகளை திருமணம் செய்து கொடுக்காவிட்டால் நான் இங்கேயே உயிரை விடுவேன்கிறார். என்ன செய்யறதுன்னு தெரியல. நேர மகள்கிட்ட போனார். அம்மா, ஒரு முதியவர் இப்படி வந்திருக்கிறார், உன்னைத்தான் திருமணம் செய்ய வேண்டும் என்று உறுதி பூண்டு இங்கே நிற்கிறார். ஆனால் அவர் முதியவர், நான் என்ன செய்வது என்று எனக்கு தெரியவில்லை. அந்த வயோதிகரை நீ மணந்து கொள்ள வேண்டும் என்று அவர் சொல்கிறார் அப்படின்னு உடனே அவள் சொன்னாள், இந்த பெண் சொன்னாள், வயோதிகரை மணக்க நான் சம்மதிக்க மாட்டேன், அப்படி நீங்கள் என்னை வற்புறுத்தினால் என் உயிரை விட்டு விடுவேன் என்றாள் மகள். அங்க முனிவர், அங்க வந்திருக்கக்கூடியவர் சொல்றார், முதியவர், உங்க பொண்ணை எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும், இல்லாட்ட நான் உயிரை விட்டுருவேங்கிறார். மகள் சொல்கிறாள், அந்த வயோதிகரை நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், என்னை வற்புறுத்திட்டேன்னா நான் உயிரை விட்டுருவேன். இந்த முனிவர் திகைச்சு போறார். மகளிடம் சென்று நடந்தது விளக்கி மகள் இப்படி சொன்ன உடனே மனக்கலக்கமடைந்த மார்கண்டேயர் பகவானை சரணாகதி அடைந்தார். மிக முக்கியமா சரணாகதி தான் வாழ்க்கையில மிக முக்கியம். பகவானை சரணடைந்தார். சில நேரத்தில் வாழ்க்கையில் நமக்கு ஒரு குழப்பம் வரும், இப்படி முடிவெடுப்பதா அப்படி முடிவெடுப்பதா.
ஒரு நேரங்களிலே இல்லறத்திலே வாழ்க்கை துணை ஒன்று சொல்வாள், பெற்ற தாய் ஒன்று சொல்வாள். இரண்டு பேருக்குமே அவரவர் தரப்பு நியாயங்கள் இருக்கும். அந்த ஆண்மகன் பாடு திண்டாட்டமாக இருக்கும். எப்படி முடிவெடுப்பது? இந்த நேரத்திலே தப்பித்துக் கொள்வதற்கு சரணாகதி தத்துவத்தை சம்சாரிகள் பயன்படுத்துவார்கள். சாதாரண சம்சாரிகளை அப்படி பயன்படுத்துகிற போது, மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வருகிற போது இறைவனுடைய வழிகாட்டுதல் இருக்கிறது சரணாகதி தத்துவம். இந்த பகவானை சரணடையணும் வாழ்க்கையில மிக உயர்ந்தது. நின்னை சரணடைந்தேன் பெருமாள்கிட்ட சரணடையணும். மனக்கலக்கமடைந்த மார்க்கண்டேயர் பகவானை சரணடைந்தார். பகவான் தனது நாடகத்தை முடித்துக் கொள்ள திருவுள்ளம் கொண்டார். மகாவிஷ்ணுவா காட்சி அளித்தார். பெருமாள் சொன்னார், முனிவரே, உமது ஆசையை நிறைவேற்றவே நான் இங்கு வந்தேன். உமது மகள் யார் தெரியுமா? பூமாதேவி. அவளை எனக்கு திருமணம் செய்து தர வேண்டும். ஆனால் உமது மகள் சிறு பெண், அதனால் உப்பை சரியான விகிதத்தில் சேர்க்க முடியாது என்று நீங்கள் கூறினீர்கள். ஆகவே இந்த தலத்திலே யாம் உப்பை மறுத்தோம். உப்பில்லாமல் எனக்கு நைவேத்தியம் படைப்பவரும் உப்பற்ற பண்டங்களை உண்பவர்களும் எனது அருளை பரிபூர்ணமாக பெறுவார்கள் என்றார் பெருமாள். உமது மகளை எனக்கு மணம் செய்து தருக என்றார். மார்க்கண்டேய மகிழ்ச்சிக்கு பெரிய சந்தோஷமாயிடுச்சு. பரந்தாமனே, எனது புதல்வியை நீங்கள் மனைவியாக ஏற்றுக்கொள்ளுங்கள். நீர் எந்நாளும் எனது புதல்வியோடு இந்த தலத்திலே இருக்க வேண்டும். இந்த தலம் எனது பெயரால் அழைக்கப்பட வேண்டும். உப்பற்ற உனது உணவு பக்தர்களுக்கு உப்பில்லாம தெரியப்படாது, பெரும் சுவையோடு தெரியணும் என்று வரங்களை கேட்டார். பெருமாளும் அவர் கேட்ட வரங்களை அருளினார். திருமால் பூமாதேவியை பிரம்மன் முன்னிலையிலே தேவர்கள் அனைவரும் கூடி நிற்க இந்த துளசி வனத்திலே ஐப்பசி மாசம் திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு கல்யாணம் பண்ணிட்டார்.
ஆகவே பெருமாளுடைய அருளை பரிபூர்ணமாக பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் இந்த தலத்துக்கு வரணும், ஸ்ரீனிவாசனை சரணடையணும். அதே மாதிரி கல்யாணம் ஆகாதவர்களுக்கு இந்த கோயிலிலே வரம் கிடைக்கிறது. திருமணம் ஆகாதவர்கள் இங்கு வந்து தங்களுடைய பெயருக்கு அர்ச்சனை செய்து வழிபடலாம். அவர்களுக்கு விரைவிலே திருமணம் நடக்கும் என்பது நம்பிக்கை. இந்த கோவிலே வடபுறத்திலே அகோத்திர புஷ்கரணி இருக்கு. அகோத்திர புஷ்கரணி என்ற பொய்கை. வததேவ சர்மா என்ற அந்தணர் ஜெய்மினி முனிவருடைய சாபம் பெற்று பறவையாக வந்து இந்த மரத்தில் தங்கியிருந்தார். ஒரு நாள் கடுமையான புயல், இந்த மரக்கிளை முறிந்து இந்த பொய்கையிலே விழுந்தது. அவருடைய சாபம் நீங்கியது. இந்த பொய்கையுடைய முன்புறத்திலே உள்ள துளசி செடியின் அடியில் அமர்ந்து பிறருக்கு அன்னம் அளிப்பவன் தனது சாபங்கள் அனைத்தும் நீங்க பெறுகிறார். இதனால்தான் நம்ம வீடுகளில் துளசி செடி வளர்க்கிறது மிக முக்கியம். பல பாவங்களையும் போக்கும். இந்த துளசி பூஜை செய்வது என்பது மிக அவசியம். திருவே துளசியம்மா, அந்த துளசியை வழிபடணும். இந்த துளசி பூஜை செய்வது மிக முக்கியமான ஒரு விஷயமாக நம்முடைய சாஸ்திரங்களிலே சொல்லப்படுகிறது. இந்த திருக்கோயிலிலே அந்த துளசி செடியின் அடியிலே அமர்ந்து பிறருக்கு அன்னம் அளித்தால் சாபங்கள் அனைத்தும் நீங்கப்பெறுகிறது. செவ்வாய் வெள்ளி சனிக்கிழமைகள்ல திருவோணம் நட்சத்திரம் போன்ற நாட்கள்ல இந்த திருக்கோலத்துக்கு வரணும், ஸ்நானம் பண்ணணும். பெருமாளை தரிசித்தால் வைகுந்தம் செல்வதாக ஐதீகம். இந்த கோவிலே பல தீர்த்தங்கள் இருக்கு. சாரங்க தீர்த்தம், சூரிய தீர்த்தம், இந்திர தீர்த்தம் என பல புண்ணிய தீர்த்தங்கள் கோவிலிலே உள்ளன. அதுல பெரிய விசேஷம் என்னன்னா, உப்பிலியப்பனை துளசியால அர்ச்சனை பண்ணணும். ஒவ்வொரு இதழுக்கும் அஸ்வமேத யாகம் செய்த பலனை அடைய முடியும். அதே பிரம்மகத்தி தோஷம் பலருக்கு இருக்கும். இந்த பிரம்மகத்தி தோஷம் இருக்கிறவா சந்தனம், குங்குமம், பூ இவற்றை சமர்ப்பிப்பதன் மூலமாக பிரம்மகத்தி தோஷத்திலிருந்து விடுபடுகிறார்கள். பாப விமோச்சனம் வேணும்னா ஆடை அணிகலன்களை சமர்ப்பிக்கணும். நாம செய்த பாவங்களெல்லாம் போகணும் அப்படின்னா புரட்டாசி அல்லது பங்குனி சிரவணத்தன்னைக்கு காலையில புஷ்கரணியில நீராடணும், தானங்கள் செய்யணும், பாபங்கள் அகன்று போகும். ஒவ்வொரு மாசமும் திருவோண திருநாள்ல பகல் பதினோரு மணிக்கு சிரவண தீபம் தரிசனம் செய்யலாம்.
இந்த திருநாளிலே விரதம் இருந்து நீராடி உப்பில்லாத உணவை இறைவனுக்கு படைத்த பின்னர் அதனை உண்டு விரதம் முடிப்பதுதான் சிரவண விரதம். அது மிக முக்கியமான அற்புதமான விரதம். பக்தர்கள் இந்த விரதத்தை தங்கள் வீடுகளிலும் கடைபிடிக்கலாம். இங்கே துலாபாரம் இருக்கு. குருவாயூர்ல இருக்கிற மாதிரி இங்கும் துலாபாரம் இருக்கு. பக்தர்கள் உப்பு தவிர வேற உங்களுடைய வேண்டுதலுக்கு ஏற்ப அனைத்து பொருள்களையும் இந்த துலாபாரத்தில் நீங்க காணிக்கையா செலுத்த முடியும். ராமநவமி உற்சவம் பதினோரு நாள் கொண்டாடப்படுகிறது. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாமவரானனே இல்லையா? ராமருடைய நாமங்களை சொல்வதே விசேஷம். ராமநவமி உற்சவம் பதினோரு நாட்கள் கொண்டாடப்படுகிறது. பெருமாள் பூமாதேவியை ஐப்பசி மாசம் திருவோண நட்சத்திரத்தன்னைக்கு கல்யாணம் பண்ணிட்டார். ஆண்டுதோறும் ஐப்பசி திருவோணத்தில் திருக்கல்யாண உற்சவம் இங்கு நடைபெறுகிறது. வைகாசி மாசம் பார்த்தோம்னா வசந்த உற்சவம் நடக்கிறது. ஆடியிலே ஜேஷ்டாபிஷேகம், ஆவணி திருவோணத்தில் பவித்ர உற்சவம், புரட்டாசியில பிரம்மோற்சவம், மார்கழியிலே பகல் பத்து ராப்பத்து உற்சவம், தை மாசம் தெப்போற்சவம். இந்த கோவிலுக்கு எப்படி போறதுன்னா, கும்பகோணத்திலிருந்து தெற்குல ஏழு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு. இந்த ராகுஸ்தலம் திருநாகேஸ்வரம் ஸ்தலம் இருக்கே, அந்த கோவிலுக்கு மிக அருகிலே oppiliappan kovil அமைந்துள்ளது. இந்த திருக்கோயிலை படம் பிடித்து காட்டியதிலே ஜெயா தொலைக்காட்சி மன நிறைவு கொள்கிறது. சர்வஜன சுகினோ பவந்து.